இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தல் டேமுக்கு வந்திருக்கோம். இந்த பொருந்தல் டேமுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா ரொம்ப காடாக ஒரு ஒத்தடி பாதை மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த பாதையில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க நண்பர்கள் எல்லாம். அணையிலேருந்து தண்ணி வெளியே போகிற இடத்துக்கு கீழே மீன் பிடிச்சிக்கிருக்காங்க. அவங்களோட பைக்கு தான் அதெல்லாம். இப்போ பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா பொருந்தல் டேம். அதோட வியூ எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சிக்கிருக்காங்க அந்த சகோதரர்கள்லாம் அவங்கெல்லாம். இந்த டேம் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து வெளியேறுற தண்ணியை வச்சு தான் கிட்டத்தட்ட நூறு கிராமத்துக்கு மேலே பாசனத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு ஏன் பொருந்தல்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிறு கதை சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த டேமோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு இதுக்கு ஒரு அளவு வச்சுருக்குறாங்க. இந்த பக்கம் தண்ணி லீக் ஆகுது பாருங்க, இந்த பக்கம் தெரியும் உங்களுக்கு பாருங்களேன், தண்ணி கொஞ்சம் லீக் ஆகுது இது வழியாக. இதுக்கு ஒரு அளவு வச்சுருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் ஒரு எல்லாங்கில் வச்சுருக்காங்க ரெண்டு சைடுமே. இதுக்கு பேர் வி நாட்சுன்னு சொல்கிறாங்க. இதை வச்சு தான் டேமோட ஸ்ட்ரென்த் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுவாங்களாம். சரி வாங்க, இப்போ நம்ம டேமுக்கு மேலே ஏறி ஓவரால் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேலே வாங்க போகலாம். படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏறி போகிறதுக்கு நல்லா வசதியாக பெரிய படியாக தாங்க வச்சுருக்காங்க. சேஃப்டிக்கு சைடில் கிரில்லு போட்டிருக்காங்க. நம்மளோட சேஃப்டி ரொம்ப முக்கியம், சேஃப்டி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு மதகுலேருந்து தண்ணி எவ்வளோ அழகாக வருதுன்னு பாருங்கள். வழிஞ்சு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. தண்ணி இறங்குறது அப்படியே பனிமூட்டை மாதிரி இறங்குற மாதிரி தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேம் அமைஞ்சிருக்குங்க. ஒரே டேமில் ரெண்டு பாலாறு பொருந்தல் அப்படின்னு இருக்குது. இதே மாதிரி தான் பாலாறு டேமும் இருக்கும். உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா அதை பார்க்க தேவையில்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி சேமாக தாங்க இருக்கும். வாங்க நம்ம மேலே வந்துட்டோம். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் தான் வந்து இந்த மலையோட எண்டு. இதுதாங்க பொருந்தல் அணையோட வியூ. இது என்னன்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா பாலாறு பொருந்தல் அணை அப்படின்னு சேர்த்து தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரே இடத்துல ரெண்டு அணை இருக்கிறதுனால. இது சுற்றி பார்த்தீங்கன்னா காடுகள் நிறையா இருக்குதுங்க. இப்போ பாருங்க, கீழே நமக்கு எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம். மேலே ஏறிட்டோம், கீழே எப்படி டேமோட வியூ எப்படி தெரியுதுன்னு பாருங்க பாருங்க.
தண்ணி இறங்குற அழகை பார்க்குறதே ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அப்படியே அருவி மாதிரி கொட்டுது. இந்த டேமுக்கு பக்கத்தில் இருக்க ஊர் பேர் தாங்க பொருந்தல் அப்படிங்கிறது. இப்போ இருக்க சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குதுங்க. ஃபுல்லாக லேசாக மழை பெஞ்சிக்கிட்டு அப்பப்போ. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா மீன் பிடிக்கிறதுக்கு வலை ஓட்டுக்கு இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா சாயந்தரத்தை போல் வலை போடுவாங்க, காலையில் எடுத்துடுவாங்க வலையை. இங்கே பாருங்க எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குதுன்னு. மழை வர்ற மாதிரி சூழ்நிலை இருக்குதுங்க. வாங்க சற்றில் எவ்வளோ அளவு தண்ணி நிற்கிதுன்னு பார்ப்போம். சற்றில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை அடி தாங்க கம்மியாக இருக்குது தண்ணி. ஒரே ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா போதும், இன்னும் நிறையா இந்த மதகை திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் மழை வந்துருங்க. அப்படியே தூறிக்கிட்டு தான் இருக்குது. இதுதாங்க பாலாறு பொருந்தல் அணை.